Sooriyan F M செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு, நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் மேலும் பதினைந்து பாதாள உலக குழு உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகள் விரட்டுவதற்கு முன்னரே இல்லங்களில் இருந்து வெளியேறியிருக்க வேண்டும் என அரசாங்கம் கூறுகிறது. கொழும்பு மத்திய பேருந்து நிலையம் இன்று நள்ளிரவு முதல் மூடப்படுகிறது. நுவரெலியா நோர்வூட் பிரதேச சபையின் மூன்றாவது அமர்வில் அமைதியின்மை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா உணவகங்களில் புகைத்தல் பகுதிகளை தடை செய்யும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதலுடன் ஒப்பிட்டு கட்டார் தாக்குதலை நெத்தன்யாகு நியாயப்படுத்தியுள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இலங்கையின் மேலும் பதினைந்து பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரஷ்யா, ஓமான், ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் இந்தியாவில் அவர்கள் கைதாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அதன்படி இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்களை அந்த நாடுகளின் சட்ட நடவடிக்கைகள் நிறைவடைந்தவுடன் இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் சபை ஒத்திவைப்பு வேளையின் போது எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கமாண்டோ சலிந்துவுக்கு டி ஐம்பத்தாறு வெடிமருந்துகளை விற்பனை செய்த குற்றச்சாட்டின் பேரில் ராணுவ லுத்தினன் கர்னல் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவின் மல்லாவியில் உள்ள ராணுவ முகாம் ஒன்றில் கட்டளை அதிகாரியாக பணியாற்றி வந்த ராணுவ அதிகாரி ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். கனேமுல்ல கமாண்டோ படைப்பிரிவில் பணியாற்றிய காலத்தில் டி ஐம்பத்தாறு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் இருநூற்று அறுபது தோட்டாக்களை குற்றவாளியான கமாண்டோ சலிந்துவுக்கு இரண்டு சந்தர்ப்பங்களில் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அவர் விற்பனை செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் மீது மேலும் இரண்டு குற்றச்சாட்டுகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட ராணுவ அதிகாரி மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
அதிகார துஷ்பிரயோகம் செய்தோரே இன்று தண்டிக்கப்படுவதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்தார். அத்துடன் பொதுமக்களுக்கு செய்த சத்தியத்தை அரசாங்கம் இன்று நிறைவேற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இன்று உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறும் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை சந்திக்க அவரின் ஆதரவாளர்கள் அணிதிரண்டு சென்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் அப்போது அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருப்பதை பார்த்தால் வியப்பாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தங்களை போகச் சொல்லிவிட்டார்கள், போவதற்கு இடமில்லை என்றும் அவர் கூறியதாகவும் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்தார். ஆனால் அவர் அதற்காக வெட்கமடைய வேண்டும் என்றும் அமைச்சர் கூறினார். மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்றும் ஹேமா பிரேமதாஸ் ஆகியோர் விரட்டி அடிப்பதற்கு முன்னரே வெளியில் சென்றிருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதேவேளை அவர்களின் பாதுகாப்பு குறைக்கப்படவில்லை, அவர்களுக்கான சலுகைகளே குறைக்கப்பட்டுள்ளதாகவும் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு கொழும்பில் வீடு வழங்க நான்கு பேர் ஏற்கனவே முன்வந்துள்ளதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். குறித்த நான்கு வீடுகளில் ஒன்றை பார்வையிட வருமாறு அவருக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட போதும் அவர் அங்கு சென்று பார்வையிடவில்லை என லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன கூறினார். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வீடு வழங்க முன்வந்தோரில் தமிழர் ஒருவர் அடங்குவதாகவும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன குறிப்பிட்டார்.
மஹிந்த ராஜபக்ஷ கொழும்புக்கு திரும்புவது குறித்து எதனையும் தெரிவிக்கவில்லை எனவும் அவர் தங்காலையில் அமைந்துள்ள தனது இல்லத்தில் சிறிது காலம் தங்குவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் தேவைப்படும்போது கொழும்புக்கு திரும்புவார் என்றும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன மேலும் தெரிவித்தார்.
அன்று நாடாளுமன்றத்தை எரிக்க வந்தவர்கள் இன்று ஒழுக்கம் பற்றி பேசுவது நகைச்சுவையாக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார். தற்போதைய பல அமைச்சர்கள் கடந்த கால போராட்டத்தின் போது நாடாளுமன்றத்தை எரிக்க சில அறிவுறுத்தல்களை வழங்கியதாகவும் அவர் இன்று நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியை ஜேவிபியில் இருந்து பிரிக்குமாறு தான் கோருவதாகவும், இல்லையெனில் எதிர்காலத்தில் தேசிய மக்கள் சக்தி வீதிகளில் நடமாட முடியாத நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்தார். மக்கள் போராட்டத்தின் போது மக்கள் விடுதலை முன்னணியைச் சேர்ந்த மூவர் தெரிவித்த கருத்துக்களின் ஒலிப்பதிவுகளை சமிந்த விஜயஸ்ரீ தனது கையடக்க தொலைபேசியில் நாடாளுமன்றத்தில் ஒலிபரப்பியமை அடுத்து நாடாளுமன்றத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது.
இலங்கை போக்குவரத்து சபையின் கொழும்பில் உள்ள மத்திய பேருந்து நிலையம் இன்று நள்ளிரவு முதல் எதிர்வரும் பத்து மாதங்களுக்கு மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புனரமைப்பு பணிகள் காரணமாக குறித்த பேருந்து நிலையம் மூடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புனரமைப்பு பணிகள் நிறைவடையும் வரை புறக்கோட்டை, போதிராஜ மாவத்தை, குணசிங்கபுரம் மற்றும் பெஸ்டியன் மாவத்தை ஆகிய இடங்களிலிருந்து பேருந்துகள் இயக்கப்படும் என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. நீண்ட தூர பேருந்துகள் பெஸ்டியன் மாவட்டத்திலிருந்து இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய குறுகிய தூர பேருந்துகள் போதிராஜா மாவட்டத்திலிருந்து இயக்கப்படும் என இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பி எச் ஆர் டி சந்திரசிறி தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த புதுப்பித்தல் பணிகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட ஐநூற்று நாற்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு தொடக்கத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு செய்யப்படாத கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டவை குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இன்று நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்திடமிருந்து பதில்களை கோரினார். நாடாளுமன்றத்தில் பேசிய ரஹ்மான் இரண்டு கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் அண்மையில் தெரிவித்த கருத்துக்களை விமர்சித்தார். சுங்கத் திணைக்களமே இன்னும் ஒரு அறிக்கையை வெளியிடாத போது காவல்துறை எவ்வாறு அறிக்கைகளை வெளியிட முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இதன்படி காவல்துறை பெரும்பாலும் அரசாங்கத்தை பாதுகாக்கும் வகையிலேயே செயற்படுகிறது என்றும் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சுமத்தியுள்ளார்.
நுவரெலியா நோர்வூட் பிரதேச சபையின் மூன்றாவது அமர்வு இன்று இடம்பெற்ற போது அமைதியின்மை ஏற்பட்டது. கடந்த சபை அமர்வின் போது தவிசாளரால் அறிக்கை வாசிக்கப்பட்டதில் சில குறைபாடுகளை சபையின் உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். இதில் கிராம சேவக பிரிவின் எழுத்துக்கள் மற்றும் சபையின் உறுப்பினர்களால் அனுப்பப்பட்ட பிரேரணைகளும் பிழையாக அச்சிடப்பட்டதாக உறுப்பினர்கள் குற்றம் சுமத்தினர். அத்துடன் சபையில் வாசிக்கப்படும் ஒவ்வொரு கடிதங்களுக்கும் தமிழ் மொழி மற்றும் சிங்கள மொழிகளில் மொழிபெயர்ப்புகள் அவசியம் என்பது தொடர்பிலும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன.
நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் சுமேத ரத்நாயக்க மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளர் வீரவன்ஷ பெரேரா ஆகிய இருவரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் இன்று குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து இருவரும் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இருவரும் தலா இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் சரீர பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
உலக ஜனநாயக நாடுகளுக்கான தரவரிசையில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டாக்ஹோமை தளமாக கொண்ட நிறுவனம் ஒன்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய உலக ஜனநாயக நாடுகளுக்கான தரவரிசையில் இலங்கை கடந்த ஆண்டை விட பதினைந்து இடங்களில் முன்னேறியுள்ளது. அரசாங்கத்தை தெரிவு செய்யும் சுதந்திரம், கருத்து சுதந்திரம் மற்றும் ஊடக சுதந்திரம் உள்ளிட்ட பல ஜனநாயக குறிகாட்டிகளின் அடிப்படையிலேயே இலங்கை தரப்படுத்தலில் முன்னேற்றமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஒன்று கூடுவதற்கான சுதந்திரம் உட்பட சில விடயங்களில் கீழ்நோக்கிய நிலைமையே ஏற்பட்டுள்ளதாக ஸ்டாக்ஹோமை தளமாக கொண்ட நிறுவனம் தெரிவித்துள்ளது.
வவுனியா மாநகர சபைக்குட்பட்ட உணவகங்களுடன் இணைந்த புகைத்தல் பகுதிகளுக்கு தடை விதிக்கும் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மாநகர சபையின் இன்றைய அமர்வின் போதே இது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வவுனியா நகரத்தில் உள்ள சில உணவகங்களுக்கு பின்புறமாக புகைப்பிடிப்பதற்கென சிறிய பகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதிகளை உடன் தடை செய்யுமாறு மாநகர சுகாதார குழு பரிந்துரை செய்துள்ளதை அடுத்தே இது தொடர்பான தீர்மானம் இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளதாக வவுனியா மாநகர முதல்வர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பின்னர் ஆப்கானிஸ்தான் பயங்கரவாதிகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது போன்றே தாமும் கட்டார் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். நேற்று முன்தினம் கட்டாரில் ஹமாஸ் அமைப்பின் உயர் அரசியல் தலைவர்கள் வசிப்பிடத்தை குறிவைத்து இஸ்ரேலிய வானூர்திகள் தாக்குதல் நடத்தின. இதில் கலில் ஐ ஹையா என்ற மூத்த தலைவரின் மகன் உட்பட ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அறிவித்தது. அத்துடன் கட்டார் தரப்பில் பாதுகாப்பு படை வீரர் உயிரிழந்தார். இதனையடுத்து இஸ்ரேல் ஒரு பயங்கரவாத நாடு என கட்டார் விமர்சித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஜோர்தான், சவுதி உள்ளிட்ட பல்வேறு நாட்டு தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இரட்டை கோபுர தாக்குதலின் பின்னர் அல் கைதா பயங்கரவாதிகளை தேடிச் சென்ற அமெரிக்கா பாகிஸ்தானில் பதுங்கியிருந்த ஒசாமா பின் லாடனை கொன்றதைப் போன்றே தாமும் இந்த தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அத்துடன் பல்வேறு நாட்டு தலைவர்கள் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிப்பதையிட்டு அவர்கள் வெட்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஏழாம் திகதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் எட்டு முதல் டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை வரவு செலவு திட்ட விவாதம் நடைபெறும் என்றும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்தார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் குழுவின் கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
Asia Cup twenty twenty-five.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டி பங்களாதேஷ் மற்றும் ஹாங்காங் ஆகிய அணிகளுக்கிடையில் இடம்பெற்று வருகிறது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணி முதலில் களத்தடுப்பை தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிவரும் ஹாங்காங் அணி சற்று முன்னர் வரை பத்து ஓவர்களில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து அறுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளது.
Asia Cup twenty twenty-five.
துபாயில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினான்காம் திகதி நடைபெறவுள்ள இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது போட்டியை ரத்து செய்ய கோரிய மனுவை அவசரமாக விசாரணை செய்ய இந்திய உயர்நீதிமன்றம் இன்று மறுத்துள்ளது.
பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் ஆகியவற்றுக்கு பின்னர் பாகிஸ்தானுடன் விளையாடுவது தவறான செய்தியை அனுப்பும் என்று வாதிட்டு நான்கு சட்ட மாணவர்கள் தாக்கல் செய்த பொதுநல வழக்கை விசாரணை செய்ய நீதிமன்றம் மறுத்துள்ளது. மனுதாரர்கள் சட்டத்தரணி மனுவின் தகுதி எதுவாக இருந்தாலும் குறைந்தபட்சம் பரிசீலனைக்கு பட்டியலிடப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இருப்பினும் அவசரமாக பட்டியலிட வேண்டும் என்ற கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்தது. அத்துடன் போட்டி திட்டமிட்டபடி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என்றும் நீதியரசர் குறிப்பிட்டார். பாகிஸ்தானுக்கு எதிரான கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பது இந்திய ஆயுதப்படைகளின் மன உறுதியை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் என்றும் தியாகிகள் மற்றும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு துயரத்தை ஏற்படுத்தும் என்றும் குறித்து பொதுநல மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் மேலும் பதினைந்து பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகள் விரட்டப்படுவதற்கு முன்னரே இல்லங்களிலிருந்து வெளியேறியிருக்க வேண்டும் என அரசாங்கம் கூறுகிறது. கொழும்பு மத்திய பேருந்து நிலையம் இன்று நள்ளிரவு முதல் மூடப்படுகிறது. நுவரெலியா நோர்வூட் பிரதேச சபையின் மூன்றாவது அமர்வில் அமைதியின்மை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா உணவகங்களில் புகைத்தல் பகுதிகளை தடை செய்யும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதலுடன் ஒப்பிட்டு கட்டார் தாக்குதலை நெதன்யாகு நியாயப்படுத்தியுள்ளார்.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை ஆறு நாற்பத்தைந்துக்கு நீங்கள் கேட்கலாம்.